Brother excuse me, நல்லம்மா ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சர்ப்ரைஸாக கிஃப்ட் ஒன்று வந்து சேர்ந்துருக்கு. பாமாடை வச்சுருப்பாங்க, பாம்பேரில் பட்டு பாம்பேர் வெடி கொண்டு வந்தா. ஸோ பார்சலை வந்து நாங்கள் இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஜிபி முத்துக்கு வர வாசல்
இந்த பார்சல் வந்து அவன் அட்ரஸுக்கு வந்திருக்கியா, அவனுக்கு இல்லைன்னா எனக்கு என்ன டவுட்டாக கிடக்குதா?
இதோட பெரிய வாசல்
பெரிய வாசல் வரப்போ உலகு அவன் வெகிக்கு மாறுன்றதான் வீடியோவில் நோட் பண்ணுறாங்க போல இருக்குடா. வெகி
ஐயோ, அப்போ வீடியோ கட் பண்ணிடுவேன்.
சரியோ பாத்தியா, ஒன்று மிஞ்சத்த ப்ராடக்ட் இல்லைடா, இது என்ன விளக்கம் தெரியல.
நான் எடுக்க
அதில் பேர் போடலை.
சரி கூடாதும் எனக்கு தான்.
ம் இல்லை, ஒன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தா அப்படி வரப்போ
ஆன்லைன் ஆர்டர் எதுவும் பண்ண நீ கொண்ட பேர் தான் உனக்கு தனி ஏதோ ஒரு வாசல் இது விடக்கூடாது நம்ம. சரியா? இதை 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 நோட் பண்ணி வை, திரும்ப வந்து பார்க்கணும்.
யாருன்னு சொல்லாமலே வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் வந்து ஷாக் ஆகிட்டேன் நான். பிரதர் எக்ஸ்கியூஸ் மீ, நல்லம்மா எலமங்களை வீடியோ எடுப்போம். இவ்வளோ நாள் கொடுத்த கம்பெனி லீவு போதாமல் நல்ல படுக்கை வீட்டுக்குள்ளே. ஸோ இப்படியே ஃபுல்லாக படுத்து படுத்து இப்போ போகிற டே புதுசாக வீடியோக்குள்ள வந்தால் திரும்ப உடம்பு வச்சுட்டு உள்ள போகிறாங்க.
என்ன வீடியோ நல்லா இருக்குது.
பிறகு திரும்ப டயட் ஃபாலோ பண்ணணும்.
உடம்பு வச்சு
இதெல்லாம் தேவையா? அதெல்லாம்
உடம்பு வச்சு தெரிஞ்சு வேறு என்ன ஜூம் வரான்டா கிட்ட.
அதான் அப்போ அப்போ தானே பார்த்து சொல்லுவாங்க ஈஸியாக உடம்பு வச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி. பிறகு என்ன மாதிரி லீவு எல்லாம்
அப்பா super enjoy holiday leave.
holiday leave எடுத்துடாப்பா. இந்த இப்போ லண்டன் சுவிஸில் வந்து வெளிநாட்டில் வந்து ஹாலிடேக்கு வந்து நாட்டுக்கு எப்படி போவாங்களோ அதே மாதிரி ஹாலிடே லீவுகள் வந்து கொடுத்துருந்தது.
நிறைய பேர் உண்மையிலே நிறைய பேர் கேட்டு கொண்டு வந்தாங்க, வீடியோ காணல வீடியோ காணலான்ட்டு.
ஸோ ம்
நானும் அதான் தேடி இருந்தேன்.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து வீடியோ பல நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு கண்டினியூவாக வர இருக்குது. இப்படி தான் சொல்லுவானே, பிறகு பார்த்து அடுத்த கிழமை வீடியோ வரான்னு சொல்லி பார்ப்பீங்க. இது வழக்கமாக போயிட்டு, பட் இருந்தாலும் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு சொல்லணும் அது.
அப்படி இல்லை, ஒரு நாளும் ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
ம் அது ரெண்டு சேனல்லையும் வந்து டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறது தான் பாடு தொம்பல் தான் வந்து. இப்போ ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து பாலை தட்டி ஒழுப்புறோம்னு சொல்லி வந்தால் எங்களே தட்டி ஒழுப்புற அளவுக்கு வந்துட்டு ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சர்ப்ரைஸாக கிஃப்ட் ஒன்று வந்து சேர்ந்துருக்குது விட்டு.
அதான் அதான்
அது ஒரு பெரிய விஷயம்.
அதுக்காக தான் இந்த ஒன்று கூட
ஒன்று கூடல். அண்டு நிறைய பேர் இன்னொரு விஷயமும் கேட்டிருந்தீங்கன்னா, தீயாவும் கும்பரலாம் எனக்கு சண்டையா என்ன வீடியோவில் எல்லாம் ஒன்று எங்கே ஆனலன்னு சொல்லி கட்டிஞ்சண்டு.
கடுஞ்சண்டு.
அப்போ ஓகே, நிறைய விஷயங்களை உருட்டுனா நீங்கள் ஏசுவீங்க. ஸோ அது தேவையில்லை. டிரெக்டாக வந்து இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது நாள் வரைக்கும் வெளிநாடுகள் வந்து நிறைய பார்சல் எங்களுக்கு வந்துருந்தது. அதை வந்து நாங்கள் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ரொம்ப நாளைக்கு வந்து காலேஜில் உடைக்கிற வீடியோக்களில் வந்து ஆரம்பத்தில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து போட இல்லைண்ணே, இல்லை ஒன்றுமே இல்லை.
ம் ஸோ வந்து இப்போ ஸோ இப்போ வந்து என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ புதுசாக நம்ம நாட்டில் இருந்து எங்களுக்கு பார்சல் வந்திருக்கு. இது முதல் முறையாக, அதுவும் யாருன்னு சொல்லாமலே வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் வந்து ஷாக் ஆகிட்டேன் நான். என்னடா வீட்டுக்கு வந்து யாருன்னே சொல்லாமல் நம்மளோட நாட்டில் இருந்து பார்சல் வந்திருக்கு, அதுவும் எஃப்னா கைதடியிலேருந்து வந்திருக்கு.
என்ன யாரும் சொல்லாப்பா
எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்தது வந்து என்னடா சரி அதான் அதான் எனக்கு தெரியல.
அப்படின்னு அனுப்பியேன்.
ஸோ பார்சலை வந்து நாங்கள் இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஜிபி முத்துக்கு வர மாதிரி சொல்லுது.
அதான் தெரியல வந்து உள்ள என்னென்ன இதுகள் இருக்குன்னு சொல்லி வந்து ஸோ வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, வெகு நாளைக்கு பிறகு வந்து ஒரு பார்சல் பிரிக்க போகிறோம். ரீசெண்டாக நிறைய பேர் வந்து நாட்டுக்கு வந்திருந்தாங்க.
பார்த்து கிளியா உள்ள என்ன கிழிச்சிட்டாரு.
பாமாடை வச்சுருப்பாங்க. பாம்பயரில் பட்டு பாம்பயர் வெடிக்க முடியும்னா நியூஸில் வருவோம். நம்ம மீடியாக்களில் மட்டும் இல்லாமல் எல்லா அப்புறம் யூடியூப் சேனலில் நம்ம தான் கண்டென்ட்டாக இருப்போம்.
அப்போ என்ன ஆறு அனுப்புறேன் மர்ம பார்சல் அப்படியா?
இந்த இதில் போட்டிருக்கீங்க என்ன போட்டிருக்கு? அதில் எந்த அட்ரஸ் தான்டா போட்டிருக்கு?
உண்மைதான் கூட இந்த வரையும் ரோமன் சொல்லி இந்த
சுந்தரலிங்கம் பிரகலாதம் விவேகானந்தபுரம். அது அந்த அது அதில் போட்டிருக்கு. ஃப்ரம் என்ன என்ன போட்டிருக்கு?
ல லவீந்திரன்
லவீந்திரன் எங்கேருந்து? கைதடியா?
கைதடி.
கைதடி ஜஃப்னாவில் வந்து வந்து இது வந்து ஸோ யாருன்னு எங்களுக்கு தெரியலை. அப்போ ஓப்பன் பண்ண உடனே துணிமணி வருது. ஷீ பும்பா. Right, okay. எங்கள் ஒரு உடுப்பு கடையிலேருந்து பார்சல் வந்திருக்கு தெரியாது கைதடியில்.
அப்படிதான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். வந்து பிஸ்னஸ் நீ ஆன்லைன் ஆர்டர் எதுவும் பண்ண நீ
இல்லை ஒன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தா அப்படி வரப்போ கைதடியில் வந்து இப்படி வரப்போ. சரி, ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ஷர்ட் இருக்குது.
ஓ எனக்கு தெரியும் பொருத்தமாக லாட்ஜ்
இது வெட்டிங் அதில் பேரெல்லாம் போட்டிருக்காங்க. அன்னைக்கு இது திவா லாட்ஜ். ஸோ அது வந்து சரி அதான் அதான் இது இது வெட்டிங்குரிய ஷர்ட் அது.
அது எடுத்தோன்னே எடுத்தோடனே முதல்ல எனக்குடா எனக்கு
ஓ பாலாமணி.
இல்லை இது இதான் நான் வந்து ஸ்பெஷலான வா
ஆ ரைட், ஓகே.
எப்படி நம்ம இப்படி தான் போடுறேன்னு தெரிஞ்சு அனுப்பிடுவாங்க. சரியா
வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானேடா. சரி, ம் மாடல்.
நாங்கள் தெரியும் மாடல் தான் நாங்கள் இப்படி
ஸோ ரீசெண்டாக நிறைய மாடல் ஷூட்டுக்கெலாம் போயிருப்பீங்க, அதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கலாம்.
நீ அடிக்கடி எங்கே கை வைக்கிற எனக்கு.
இல்லை தெரிஞ்சு இது மாடல் ஷூட்டு தேடா அவ்வளோதான். ஓகேயா?
ஓகே
சரி, ஓகே. ஸோ சேட்டு அது இருக்குது. அண்ட் அது போக போக இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ம் ஓகே.
சரி என்ன எடுத்தோடனே என்ன சந்தோஷப்படுத்திட்டாங்க.
ஸோ இதுவும் வந்து ஒரு சேட்டு, அதுவும் மாடல் தான், அதுவும் தீவாக்குரியது. ரைட்,
எடுத்து எடுத்தோடனே அப்படின்னு வருது.
அதான் என்ன விளக்கமே தெரியாது. ஆ ரைட்,
அம்மா பரவாயில்ல உண்மையா சூப்பராக.
ம் ஓகே.
அதாவது இப்போ என்ன தெரியுமாடா, சில டைம் அனுபவங்கள் வந்து அந்த நார்மலாக எப்படி சொல்கிறது அவங்களோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி அனுப்புவாங்க.
இன்னும் ஆ ம் அவங்களோட சாய்ஸ் ம்
ஆனால் இது வந்து இப்போ நம்ம தேடி எடுக்கிற மாதிரி இல்லை இருக்குது.
ம் அதான் அதான் இப்போ வெளிநாட்டிலேருந்து வர பார்சலுக்கும் நாட்டிலேருந்து பார்சலுக்குமான டிஃப்ரெண்ட் வந்து இருக்க போகுது. ஓகே, ஸோ வந்து எடுக்க எடுக்க அப்படியே தோண்ட தோண்ட அப்படியே வந்து கொண்டிருக்கும்.
சூப்பர்.
எங்களோட அதில் பேர் போடலை.
பேர் போடாததும் எனக்கு தான்.
ஆ சரி, ஆ அதுலேயும் பேர் போட்டிருக்கேன். அந்த போட்டிருக்கு போட்டிருக்காப்பா தீவா.
என்ன
ரைட், சரி. ஆ இதை பாருங்க. ஓகே, இந்த ஒவ்வொரு டிசைன்ஸாக காட்டுறேன்டாப்பா எல்லாம். ஆனால் ஆனால் இங்கே இது இல்லைடா எல்லாம் இது. சரி, ரைட்.
இது என்னடா இது?
இது ஒன்றும் இங்கத்து ப்ராடக்ட் இல்லை போல இருக்கு. எல்லாமே வந்து வெளிநாட்டு ப்ராடக்ட் வந்து.
இது உனக்கு தான் காணும் போல. இது கொஞ்சம் எனக்கு காணான்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓகே,
அப்ப இது கண்டு ஓடுது.
ஓ ஓ இந்த திவா ரைட். ஆ ஓகே. அப்போ அப்படி எடுக்க எடுக்க அடுத்தது அப்படி வரப்போகுது. ரைட் ஓகே.
அடுத்தது வாடா.
ஸோ வந்து அடுத்தது வந்து அடுத்தது வந்து தீவா.
எனக்கு இவன் சிரிக்கிறத பார்க்க எனக்கு சந்தேகம் இருக்குடா, என்ன நடந்தது?
சரி இல்லை இது அடுத்து இது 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 வந்து தீவா. Right okay. So இதையும் பாருங்க. ஒன்றும் இங்கேருந்து பார்சல் வந்திருக்கே தவிர ஆனால் ஒன்றும் இங்கே ப்ராடக்ட் இல்லைடா. இது என்ன விளக்கம் தெரியல.
இல்லை இந்த மாதிரி தான் இருக்கு.
ஓகே இது இங்கே மாதிரி தான் இருக்குது. ம்
நன்றி சொல்ல உங்களுக்கு வார்த்தை இல்லை எங்களுக்கு.
ரைட் ஓகே. அப்படியே இன்னும் இருக்க காட்டும். இந்த பெனியன் உங்களோட சைஸ் ஆண்டு பாருங்க கொஞ்சம்.
டேய் எனக்கு என்னடா?
உள் உள்ளுடுப்புலாம் ஆயத்தம் ரெடியாக இருந்துக்கிட்டாப்பா எல்லாத்துக்கும்.
டேய்
அது இங்கே எல்லாம் வந்து இந்தியன் ப்ராடக்டா. இது வந்து இங்கே இந்தியன் இந்தியன் யூஏ வந்து உலாமா.
நீ இருக்குல்ல
ஸோ உங்களோட அளவுக்கு இருக்கான்ற பார்க்கணும். வேற என்ன உடுப்புகள் வச்சிருக்கான்றதை பார்க்கணும். இது வந்து கிளிக் இதுதான்டா.
என்ன?
ஓ இது சைஸ் அவங்களுக்கு காட்டத்தானே வேணும். எங்கடா பாரு கட்டி.
டேய் எனக்கு ஏதோ நீ தான் அங்கே இருந்து போட்டு என்ன பர்த்டே கிஃப்ட் தரையிலே
சரி சரி ஒன்று வேட்டை கிஃப்ட் தரதுக்கு அந்த அடுத்தாக்கள்கிட்ட பேரை போட்டு போடுது. அது கைதடியில் இங்கேருந்து கைதடிக்கு போய் கைதடிலேருந்து அனுப்பணுமாடா?
கையில் இருந்து வந்த ஆறு மனைவி
அது அப்படியும் தோணுது இல்லை.
ஏன் யாருக்கு இது உரிக்கணுடா.
இதுடா இந்த அடிக்கடா அதை குறிச்சிட்டு இந்த அடிக்கடா. ஆ
இந்த
அது அதுடா இதுடா.
கத்தியை கண்ணில் ஊற்றிட்டான்.
ஆ ஆ Right right okay. அப்போ அளவு காட்டுங்க அவங்களுக்கு. சரி அளவு அனுப்பி அவங்கள அவங்களோட மனசும் திருப்தியாக சந்தோஷப்படணும் இல்லையாடா. ரைட் ஓகே. ஆ
என்ன எனக்கு எங்க அது பேர் பேர் இல்லைடா.
அல்ல இது எங்கடா இது இந்த பேர் அளவு பாரு அளவு பாருங்க. அளவுக்கு அளவாக இருந்தால் அளவு தான்.
என்ன அளவு எல்லாம் போடுறான் தொண்ணூறு.
ம் சரியா. அப்போ இதை உள்ளே போட்டு அந்த மாப்பிள்ளை செட்டை வெளியில் ஓடணும். வேஷ்டி ஒன்று தான் குறையுது. என்னடா சரி ரைட் எடுக்க எடுக்க அப்படி அப்படி எடுப்போம். சரி ஸோ நாலு பனியன் அனுப்பியிருக்காங்க. ஓகே நாலு பனியன் அனுப்பியிருக்காங்க. சரிங்களா?
ஆ நாலு பேர் இருக்கு.
ஓகே நாலு பனியன் வந்து ம் ஆனால் ஜஃப்னால ஒரு கடையில் கலெக்ஷன் பண்ணியிருந்தா அந்த கடையில் பேரையும் போட்டிருந்தா அங்கே போய் வந்து கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம்.
அப்ப
ஆனால் அது லேபிள் எதுவுமே வந்து இல்லை அப்படி.
என்ன
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது உங்களுடைய தலைவர் பிரசாந்துக்குரிய பார்சல். ஆள் வந்து இப்போ இங்கே இல்லை. அவருக்கும் ஹாலிடே லீவு கொடுத்துனாங்க. அவர் இன்னும் ஹாலிடே இது முடிச்சுட்டு வரல. ஸோ அவருக்கு வந்துட்டு ரெண்டு டிஷர்ட்டுகள் வந்து வச்சிருக்கு. ஸோ அவருக்கும் அந்த ஒரு கவர். அவன் அவனுக்கு பெகிடா பெகிடா பார்த்து அவன் பெகிக்கு மாறுன்றதெல்லாம் வீடியோவில் நோட் பண்ணுறாங்க போல இருக்குடா.
எப்படி எடு
பெகி
இதை வீடியோவில் கட் பண்ணிடுவேன்.
சரி சரியோ பார்த்தியா?
நான் நான் எடுக்க போறேன்.
அப்போ இந்த சேம் கலர்லாம் நான் ஒன்று அனுப்பினேன். இது இது ஒன்றை இருந்தல்ல டேஷ் கலர். ஆ ரைட். அப்போ சேம் கலர்லாம் எடுத்துருக்கான். ஆனால் இவன்ட்டு சைஸ் என்ன சைஸ்டா? ஆனால் பார்க்கணுண்டாப்பா வீடியோவில் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல்.
ஆ இப்போ இப்போ கொஞ்சம் கூடித்தான்டா.
ஐயோ இப்போ திரும்பவா? ஆனால் இதில் சைஸ் காணல.
நல்லா இருக்கு உண்மை. டிஷர்ட்
ம் சரி, ஓகே. அப்போ அவர் பெகிக்கல் மாறிட்டார்ன்றது தெரிஞ்சிருக்காங்க. அப்படி நோட்டமாக வந்து வீடியோ பார்க்குறாங்களா யாராக்கள் தெரியல. ரைட், இது வந்து பிரசாந்துக்குரிய பார்சல்.
இது ஆறு அனுப்புறேன்னு தெரியாது. இது வந்து
யார் பண்ணே தெரியும். அதில் ஒரு பேர் போட்டிருக்கு. அப்போ அந்த பேரில் ஓ அந்த அந்த பேர்க்காரங்கள் தான் அனுப்பியிருக்காங்க, கைதிலேருந்து அனுப்பியிருக்காங்க.
அந்த பேர்
ஆனால் எனக்கு தெரியாது. அப்படி ஃபோன் பேசியிருந்தாலும் வந்து
கைதடி கைதடி நீ அழுத்தமாக சொல்லிக்கல வந்து தெரிஞ்சிருக்கலாம் சம்டைம்.
இல்லை, அது அப்படின்னு சொன்னால் ஃபோன் பேசியிருப்பாங்க வந்து கிஷோத்தோட. அப்போ கிஷோத்துக்கு கேட்டால் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ பிரசாந்துக்கு வந்து அடுத்த ஒரு பார்சல் வந்து அனுப்பியிருக்காங்க. பிரசாந்துக்கு அடுத்த பார்சல் மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை தோழனும் போல இஞ்சிடுறா.
டேய் டேய் ஆ ஜி ஜீன்ஸ் ஒன்று வந்துருக்குடா.
டே இங்கே அவன் அவனுக்கு இங்கே வர்றா. ஜீன்ஸ் ஒன்று வந்திருக்குடா பாரு. அப்போ அவன் ஜிம்முக்கு போகிற விளக்கம் தெரிஞ்சுதா அவங்களுக்கு? ஃபிட் ஜீன்ஸ் ஃபிட் ஜீன்ஸ் அப்போ எப்படி கண்டுபிடிக்க?
எப்படி கண்டுபிடிக்கிறாங்க எல்லாத்தையும்?
நான் நினைக்கிறேன் நம்ம இடத்துல வந்து யாரோ உளவுத்துறைகள் வந்து வேலை செய்யுது, யார் யார் என்ன செய்கிறாங்கன்ற சொல்லிட்டு அவங்கள இருக்கு. அப்போ இப்போ இப்போ வடிவம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து கொண்டு வரதுக்காக வேண்டி பிரசாந்த் வந்து ஜிம்முக்கு போகிறான். அப்போ ஜிம்முக்கு போகிறதுனால
எனக்கு இந்த நீட்டாக இருக்கு, அப்போ அவனுக்கு எங்கடா இருக்கும்?
அவனுக்கு ஃபிட் ஜீன்ஸ் வந்து அதில் எத்தனை சைஸ், அவனோட சைஸில் கண்டுபிடிக்க உண்டாப்பா.
ஏய், நீ அவன்கிட்ட சைஸாக தர்றா.
நிறைய பேருக்கு ஹெல்ப்பாக இருக்கு மீரா. அவனுக்கு சில பேர் அவனுக்கு அளவு தெரியாமல் கூட குறைச்செல்லாம் அனுப்புறல.
சும்மா சொல்கிறேன், ரெபல் எக்ஸல் சொல்லிடுறான்.
அதால அப்படி சொன்னா ஆ இங்கே இங்கே போட்டிருந்தா எக்ஸல் போட்டிருக்கான். ஆனால் இதில் அது ஓகே, அது தெரியல.
பரவாயில்ல. எக்ஸல் அடுத்தது தெரிஞ்ச பேர் வந்து இங்கே வாங்க, நீ அப்புறம் அதுக்கப்புறம்
ஓகே, ஸோ வந்து ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களுடைய ஃபோன் டீலர், அதாவது எங்களோட அக்கௌண்டர், பெரிய ஒரு துறையில் இருக்கிறார் எங்களோட கம்பெனியில் வந்து
அப் அப்படி அப்படியே அப்படியான அப்படியான பதவி எல்லாமே இருக்கு. ஆனால் ஒரு வேலை எஞ்சியது இல்லை, சும்மா
இருக்கு. சி அப்படி சொல்ல விடாடா. இப்போ இவ்வளோ நாளாக வந்து எவ்வளோ பேரை வந்து பேசி இதெல்லாம் செய்கிறது அவன் தானே. ஏன்னா சடன்ட்டு வந்து சடன்ட்டு வந்து அப்படி செஞ்சிடக்கூடாது.
இல்லை
திறந்துட்டீங்க, திறங்கலாம் பிரதர். இப்போ பிரதர் திறந்துட்டீங்க.
ஒட்டி போய் கிடக்கு.
ஆ right, okay. So அவருக்கு அங்கே ஒரு அழகான அழகான டிஷர்ட் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீ சைஸ் எல்லாம் வந்து ஓகே தெரியாது, அவங்க தேடி பிடிச்சிருக்காங்க வந்து மீடியம் மீடியம் சைஸ்.
அந்த மீடியம் போட்டுருக்கான்.
ஸோ உங்களுக்கு அங்கே அழகானது உண்டு. ஏன் ஃபுல்லாக துணியே வச்சு அனுப்பியிருக்காங்க? பேச சில நேரம் உடுப்பு கடைகள் என்ன வச்சிருக்காங்களோ தெரியாது.
தெரியாது யாரு
ஓகே, இதில் லாஸ்ட்டாக வந்து தம்பி என்று போட்டிருக்கிறாங்களோ வந்து.
தம்பி யாரு அப்ப என்ன அது
ஓ அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. சரி, இல்லை பார்த்தா வந்து தெரியும். ரைட், ஓகே.
எனக்கு ஏதோ நீ தான் அனுப்பியிருக்கேன்ற மாதிரி இருக்கு.
சரி, இல்லை இது வந்து தம்பி, அதாவது எங்களுடைய அன்பு லாஸ்ட்டாக வந்து சேர்ந்த எங்களுடைய கேமராமேனுக்கானது வந்து.
ஏன்னா
ஓகே, ஸோ உள்ளே வந்து இல்லை இல்லை தம்பின்னு அடிச்சிருக்கிறாங்க.
யாரு வராங்க?
ஸோ தசாலிதரனுக்கு வந்து அவர் இந்த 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 ஸ்பாட்டுக்கு வந்திருக்க வேண்டியது வந்து.
அப்போ அப்போ எங்க அப்போ உண்டு உண்ட பேரை காண?
ஸோ எனக்கு இன்னொரு பார்சல் வருதாண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இனி பார்சல் வரும்.
ஆஹா,
இது வந்து எங்களுடைய தம்பிக்குரியது வந்து. ஓகே, ஸோ வேற யாரும் என்ன சொல்லி பயந்தீங்களா?
நானும் பயந்து
அப்படி இல்லை,
இல்லை, நீங்களே இல்லைங்க தூக்கி ஏதாச்சும் விளையாடுவீங்கள்டா.
சரி, அப்படி இல்லை. ஓகே, ஸோ உண்மையில் யாருன்றது தெரியாது. இது நாள் வரைக்கும் வெளிநாட்டில் இருந்து பார்சல் அனுப்பிட்டு யாருன்னெல்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
ஆனால் இது வந்து யாருண்டே சொல்லாமல் வந்து சடன்லி நான் எங்கே நிற்கும் போது வெளியில் எங்கே நிற்கிறேன், எனக்கு ஃபோன் வருது. அதாவது எங்களோட வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டு, எங்களோட வீட்டையும் ஒருத்தரும் இல்லை, வந்து டெத் வீடுன்றதுனால எல்லா பேரும் வந்து அந்த வீட்டை நின்றுட்டோம். அப்போ ஃபோன் ஒன்று வந்துச்சு, பக்கத்து வீட்டிலேருந்து படியும் ஃபோன் பண்ணியிருந்தான், உனக்கு இப்படி பார்சல் ஒன்று வந்திருக்கு, என்ன செய்யணும்னு சொல்ல. அப்போ நாங்கள் ஓகே அதை வேண்டி வச்சுக்கொள்ளுங்க, நான் வந்து பார்க்குறேன் அப்படி சொல்லி. ஸோ அப்படி பார்த்து வச்சிருந்த பார்சல் தான் வந்து இப்போ ஹாலிடேக்கு போனாக்களை வந்து திரும்ப வந்ததுக்கப்புறமா வந்து இப்போ இந்த பார்சல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஓகே, ஸோ வந்து பிரசாந்த் சைஸ்லேருந்து கிஷோட சைஸ்லேருந்து திவாட சைஸ்லேருந்து எல்லாருமே அக்குவேரா ஆணுவேரா வந்து பார்த்துருக்குறாங்க.
எல்லாம்
யார் அப்படி சொல்லி பார்த்தீங்க சொன்னால் லவிந்திரன், லவிந்திரன் அப்படி சொல்லி லவிந்திரனுங்கிறவர் வந்து அண்ணாவா ஐயாவா ஆறுன்றது தெரியா, வயசு தெரியாது.
ரவீந்திரன் ஆரண்டே தெரியும்
கிஷோக்கு தெரியுமா லவிந்திரங்கிறது? பேசியிருக்காங்களா?
அவனுக்கு தெரியும் டீட்டெயில். அப்போ ஆறு அஞ்சு வா அப்படியா அப்படியா.
ஆ, அவனுக்கு தெரிஞ்சிருக்கான். அப்போ ஒன்று தான் உள்ள எடுத்து விடணும். இதை பற்றின டீட்டெயில் சொல்லு, என்ன கேட்டாங்க, எது கேட்டாங்க?
அதாவது என்ன பிரச்சனைனா இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்களா உங்களோட கதைக்கிற இல்லை உங்களோட கதைக்கு இல்லைன்னு சொல்லி. அந்த மெயினான ஃபோன் எங்களோட சேனல் நம்பர் அந்த ஃபோன் வந்து வச்சுக்கிறவன் தான். அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அடிக்கடி கண்ட்ரோலும் பண்ணுறல, செக் பண்ணுறதில்ல. சில பேர் எப்படி சிரிக்காங்க அது அதுக்குள்ள சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் எத்தனை ஃபோன் அடிச்சு ஆன்சர் பண்ணுறாங்க இல்லை.
என்னடா
அப்போ ஃபோன்ட்ட போய் கேட்டால் சொன்னா, ஏ ஃபோனே வரல எனக்கு அப்படின்னு வந்து. ஆனால் அவங்கள அடித்து அந்த இதை காட்டுவாங்க, அவங்க மிஸ் கால் அடிச்சு. ஆனால் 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 இங்கே மிஸ் கால் வந்த தடமே இருக்காது.
இல்ல, அது அதுக்கும் காரணம் ஒன்று இருக்கு.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் வருதுடா.
அதை நான் பிரேக் டீல் பண்ணுவேன். நான் இருக்கு, உனக்கு இருக்கு. ஆ
சரி ஓகே. அப்போ அப்படி தான் இப்போ இந்த பார்சலும் போட்டுட்டு வந்து உன்னோட கதைச்சிருப்பாங்கன்னு தெரியும். அவங்க இப்போ எதிர்ச்சிக்காக அவரை ஒத்துக்கொண்டுட்டார். லவீந்திரன் என்றார்.
லவீந்திரன்
இது அநேகமா வந்து அவங்க கொரியன்ல இருக்கிறவங்க ரிலேட்டிவாக்கள் தான் வந்து இங்கேருந்து அனுப்பியிருப்பாங்க.
ஆ
போட்டது வந்து டென்மார்க்ல இருக்கிற அப்புத்ர ஐயான்னு சொல்லி,
டென்மார்க் பார்சல் அப்பது
டென்மார்க் வந்த
அதான் விளக்கம்.
ஓகே.
போட்டது வந்து இவன் கால் பண்ணி கேட்டவன் வந்து இப்படி ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு வந்து யாரும் சொன்னதா வந்து பார்சல் ஒன்று சொல்லி சொன்ன கேட்டவன் வந்து. அப்போ நான் சொன்னான் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸுக்கு முதல் வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து அட்ரஸ் கேட்டு அனுப்பிவிட்டான்.
ஏ ஏன் நடுக்கிறான் ஏன் நடுக்கிறான்டா பதட்டத்தில் எனக்கு என்ன சந்தேகம் இருக்கு, எனக்கு என்ன மண்டை உடம்பு எனக்கு
கொஞ்ச நாள் லீவு கொடுத்ததுக்கு வந்து
நான் நடக்கல,
சொல்லு.
பதட்டமா தான் இருக்கா? ஓகே சொல்லு.
ஆ
நடங்கிற நடந்துங்க நடக்க
உன் பேச்சில் ஒரு பதட்டம் தெரியுதா?
ஓ கை இப்படி நடுக்குதான் சொல்லு.
சொல்றா.
அந்த ஐயா தான் போட்டுவார்.
ஆ அப்போ இவன்ட பேர் இது கொண்டு மறையில
ஏன் வரலையா? அப்போ அவருக்கு புறம்பா வந்து வேற ஒரு வாசல் வரப்போது உலகு.
அது அது அதான் சொன்ன இன்ஃபர்மேஷன் பண்ண தந்தது அது
ஓ கடை ஸ்பெஷலா. ஓ அவனுக்கு போ அவனுக்கு அவன் அட்ரஸுக்கு வந்திருக்கியா, அவனுக்கு இல்லைன்னு எனக்கு என்ன டவுட்டாக கிடக்குதான்.
இதோட பெரிய பாஷையில் அப்படி அப்படி
பெரிய வாசல் வரப்போகுது உலகு. ஓ இந்த நில தட்டுற அளவுக்கு வரும் வாசல்.
ரைட், ஓகே.
விட மாட்டான். அதையும் நாங்கள் விட மாட்டோம். சரியா, அதை வச்சு பறிக்கணும். சரி இப்போ அப்போ இவ்வளோதான் டீட்டெயில்.
அவ்வளோதான்.
இல்ல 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 இப்ப கேட்கணும். ஓகே, ஃபோன் பண்ண அவர் என்ன சொன்னாங்க?
கனாலத்துக்கு முதல் வந்து ஒரு ஃபேமிலியாக்கிட்ட கொடுத்துட்டு வந்து அந்த பார்சல் வந்து அப்படியே அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியல வந்து அந்த பார்சல் வந்து வராமல் விட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பிறகு அந்த அட்ரஸை கேட்டு வந்து திரும்ப அனுப்பிட்டவர் வந்து அனுப்பி போட்டும் வந்து சொல்லலை வந்து ஐயா வந்து.
ஆ
அப்போ பிரேலான் வந்து இப்படி ஒரு பார்சல் வந்திருக்கேன்னு சொன்னது பிரான் வந்து நான் ஐயாட்ட கேட்டு நான் வந்து இப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்து அப்போ அவர் சொன்னார் வந்து நான் தான் அனுப்பினேன் தம்பின்னு.
இதுக்கு முதல்ல வந்து பார்சல் அனுப்புனாக்களை பற்றி என்ன சொன்னார்? அவ கனகாலத்துக்கு முன்னாடி எத்தனை மாசம் இருக்கும் பார்சல் கொடுத்து?
எவ்வளோ காலம் பார்சல் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து, அதாவது என்ன நடந்துக்குன்னு சொல்லி சொன்னால், அவர் அங்கேருந்து ஒரு பார்சல் அனுப்பியிருக்காரு போல.
இது
இது வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட போய் சேர்ந்துருக்கு. அங்கேருந்து எங்கள்கிட்ட கொடுக்க சொல்லியாங்க. அவங்கள தாரதுக்கு ஏதோ பிந்திட்டு போல தெரியலை. அதுக்கப்புறமா திரும்ப இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து அங்கேருந்து எடுத்து அனுப்பி போராட்டத்துக்கு மாதிரி தான் வந்து சேர்ந்துருக்கு. அப்படி தானே?
ம் அப்படித்தான்.
அதான் சொல்ல வந்தேன்.
ஒரு பா ஒரு பார்சல் வந்து சேர்றதுக்கு இவ்வளோ அக்க போறா பாத்தியா?
அக்கப்போர் நடந்திருக்கு. சரி, அப்போ இப்போ இப்போ
அது கிட்டத்தட்ட எத்தனை ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அது அந்த முதல் பார்சல் கொடுத்து அப்படியா? போன பார்சல் வந்து வராட்டியும் இந்த பார்சல் வந்து வந்திருக்கேன். ஸோ இந்த பார்சலில் ஏதாச்சும் மிஸ் ஆயிருக்கான்றதை வந்து பார்க்கணும் உண்மையில. எல்லாம் வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் அவங்களுக்கு தெரியணும் இல்லையா வந்து.
அதுதான் முக்கியமாக இப்போ இது கிஷோத்து தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது வந்து.
ம் ம் தெரியாது.
அதான் உண்மை. உண்மையாக வந்து நிறைய பேர் நிறைய பேரோட பேசியிருப்போம் முதல்ல வந்து.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் லிங்க் விட்டு போனோம், திரும்ப எடுத்து என்ன தெரியுமா தம்பி என்று சொல்லி கேட்டோன்னே உண்மையிலே நாங்கள் வந்து ஓகே ஞாபகம் இருக்குன்னா மறந்து போயிடுன்னு சொல்லி சொல்லிடுவோம் வந்து.
ம்
அவங்க கவலைப்படுவாங்க. ஆனால் உண்மையிலே வந்து இப்போ நீங்கள் ஒன்று ஜோதிச்சா சரி, நாங்கள் ஒரு நாலு பேர் மூணு பேராக உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருங்க தனிப்பட்ட முறையில்.
ம் ம்
ஆனால் எங்களோட வீடியோ பார்த்து கதைக்கிறவங்க உண்மையிலே சொந் நிறைய பேராக இருப்பாங்க. உண்மையிலே அந்த உண்மையிலே வந்து ஒரு சொந்தம்னு சொல்லி சொல்லலாம்.
ம்
ஸோ அப்போ அவ்வளோ இருந்து கதைக்குள்ளே வந்து எல்லாரையும் கடுமையாக க்ளோஸில் கதைச்சு கொண்டு வந்தாங்கன்னா வாட்ஸ்அப்பில் எனி டைம் வந்து இப்போ இருக்காங்க தொடர்ச்சியாக எனி டைம் காலையில் எழும்புனோடனே குட் மார்னிங் குட் நைட் அப்படின்னு மெசேஜ் வந்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி பேசி கொண்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும்.
ம்
அவங்களோட சொல்லி சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக பேசுவோம். இப்போ உண்மையிலே எனக்கு சொல்ல போனால் வந்து நான் அவரோட கதைச்சிருப்பேனோ தெரியலை. ஆனால் இவ்வளோ அன்பில் இப்படி இப்படி இந்த ஷர்ட் எல்லாம் வந்து இதெல்லாம் நான் எப்படி செலக்ட் பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி வந்து எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸோ எப்படி சொல்கிறேன், வீட்டை அம்மா அப்பாக்கள் எப்படி தேடி வாங்கி தருவாங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அனுப்பியிருக்காங்க. இதுக்கெல்லாம் எப்படி நன்றி கடன் சொல்கிறேன்னு சொல்லி தெரியலை. உண்மையாக வந்து இப்போ எப்படி சொல்கிறேன், இவ்வளோ பார்சல் இவ்வளோ ஷர்ட் வந்திருக்கு இவ்வளோ இது வந்திருக்கெல்லாம் சொல்லலை.
சரி. ம்
எங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட், அதாவது ஒரு ஒரு சின்ன துணி வாங்கி தந்தாலும் அது சந்தோஷப்படக்கூடியதான்.
சரி, கண்டிப்பாக.
ஏன்னா ஆரண்டே தெரியாமல் ஒருத்தவங்களுக்கு இதை வாங்கி தராங்களா, அவங்களுக்கு இது அவசியமே இல்லை.
இல்லை.
நாங்கள் ஆரண்டே அவங்களுக்கு தெரியாது, வந்து சும்மா வீடியோ பார்க்குறாங்க, அதில் வந்து வாங்கி தரணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
இதுக்கு உண்மையாக எந்த அளவு நன்றி சொல்லுவேன்னு சொல்லி தெரியல. நான் கதைச்சிருந்தாலும் தெரியல, அப்படி கதைக்கலைன்னா நான் இனி கதைப்பேன். அதுக்காக பார்சல் வந்ததுக்காக கதைப்பேன் இல்லை, இந்த அன்புக்காக இந்த அன்புக்காக வந்து நான் அந்த நன்றி கடனுக்காக கண்டிப்பாக நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக. அது என்ன சொன்னால் இவ்வளோ பேர் வந்து எங்களுக்கு நெகட்டிவான கமெண்ட்ஸ் தரும்போதெல்லாம் வந்து எங்களுக்கு பாசிட்டிவாக வந்துட்டு கமெண்ட் பண்ணி எங்களை எப்படி சொல்கிறேன் அடுத்த கட்டத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி வந்து மோட்டிவேட்லாம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் அதையும் தாண்டி வந்து இப்படி கிஃப்டெல்லாம் அனுப்பி என்கேஜ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துருப்பீங்க நிறைய பேர் வந்து ஃபாரின்லேருந்து வந்திருந்தது. அதாவது வந்து ஜெயந்தியம்மா ஃபேமிலியாக இருக்கட்டும், அதே மாதிரி கண்ணனங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு ஃபேமிலி வந்து அதாவது ஆரம்பத்தில் நந்தண்ணா ஃபேமிலின்னு சொல்லி அப்படி வந்து நிறைய பேர் வந்து வந்து போயிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கூடின அளவுக்கு எங்களோட வந்து ஒரு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசை.
ஆ சரி.
ஸோ வந்து அவங்களெல்லாம் வந்து உண்மையிலே எங்களோட வந்து நிறைய பேர்த்துக்கான ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து வந்து எங்களுக்கு எங்களோட சேனலுக்கு அப்படி சொல்லி வந்துட்டு பர்சனலாக வந்து சில சில ஹெல்ப்பெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க, இதுக்காக அவங்க எங்களுக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க ஆசைப்படுறது வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டா நீங்கள். ஸோ வந்து நீங்கள் இப்படி இருக்கணும், இதை பண்ணுறதால தான் நீங்கள் இப்படி இப்படி பேசுகிறதுனால தான் வந்து உங்களை எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட கருத்து வந்து அதுதான். அதுலேயும் கண்ணன் அங்கிள் சொல்லியிருந்தாரு, தம்பி ஆனால் நீங்கள் வீடியோவில் பேசிட்டு இருந்தாலும் நேரில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து ஊருக்கு உபதேசம்ன்ற மாதிரி அவங்கள அங்கே போகாதீங்க, இங்கே இங்கே போகாதீங்க, அவங்கள அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த வெயிலுக்குள்ள அங்கே இங்கே இதை போகிறீங்க, இப்படி பண்ணுறீங்க, அதை பண்ணுறீங்க, அதை சாப்பிட்றீங்க, இந்த டைமில் சாப்பிடாம இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு யார் உபதேசம் சொல்கிறதுன்னு சொல்லி வந்து கேட்குறாங்க.
சொல்கிறேன், அதுவுமே சாப்பாடு கண்ட்ரோலில் இருக்கணும். அந்த வெயில் வந்து சொல்லி இது இல்லை, வேலையில் சொல்லி சொன்னால் ஒரு பக்கத்தால் ஓடி தான்.
ம் ம்
ஆனால் உண்மை இதுதான் வந்து இப்போ எப்படி சொல்கிறேன், இந்த நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரைக்குள்ளேயோ இல்லை யாராச்சும் வந்து எங்களோட மூஞ்சிக்கு நேராக பேசக்குள்ளேயோ வந்து கொஞ்சம் கவலையாக இருக்கும். ஸோ என்ன இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லி ஆரம்பத்தில் எல்லாம்.
ம்
ஆனால் இப்படிப்பட்ட ஆட்கள் ஏதாவது சொல்கிறேன் இப்போ பாருங்க, உண்மையிலே ஒரு இப்போ இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து டைம் இல்லாமல் ஓடி திரிஞ்சாங்க.
ம்
அதாவது இந்த ஆட்களை சந்திக்கிறதுக்கு ஒரு நாளாச்சும் போய் அவங்கள சந்திச்சுட்டு போவோம் அப்படின்ற ரேஞ்சில் வந்து ஓடி திரிஞ்சாங்களா. அவங்கள வந்து கோல் எடுப்பாங்க, ஸோ சந்திக்கணும்னு சொல்லி. ஸோ அவங்க நேரடியாக போய் நாங்கள் அவங்கள பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க.
அவங்கள நாங்கள் நேரடியாக போய் அவங்கள சந்திக்கக்குள்ள அவங்க சொல்கிற வார்த்தைகளும் அவங்கள எங்களை பார்த்து கிடைக்கிற சந்தோஷத்தையும் எங்களுக்கு பார்க்கக்குள்ள வந்து உண்மையிலே ஸோ இதுக்கு மேலே என்னடா ஆகணும் லைஃப்ல அப்படின்ற மாதிரி வந்து தோணும்.
கண்டிப்பாக.
அப்போ கதைக்கிறவங்க கதைச்சு கொண்டே இரு, என்ன தின்ன கதை பிரச்சனை இல்லை, நாங்கள் எங்களோட வேலையை செய்வோம் அப்படின்ற மாதிரி உண்மையிலே அது ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி வந்து எங்களுக்கு தோணும்.
ம் ம்
அதான் உண்மை.
கண்டிப்பாக.
ஸோ அதையும் தாண்டி இப்படி நிறைய நாளைக்கு பிறகு ஒரு பார்சல் வீடியோ போடுறோம்.
ம்
அதுவும் போடுறதுக்கான காரணம் வந்து உண்மையாக வந்து இது யாருன்னு எங்களுக்கு தெரியும். நீ கதைச்சிருக்கிற அவரோட
இல்லை, நானும் பேச இல்லை, பேசணும்னு சொல்லி தெரியாது.
சம்டைம் இப்படி சொன்னால் நீங்கள் கோவிச்சிட வேண்டாம் ஏன்னு சொல்லி சொன்னால் மறந்துருக்கலாம்.
ம்
இப்போ நீங்கள் திரும்ப கதைக்குள்ளே எங்களுக்கு ஞாபகம் வரலாம்.
கண்டிப்பாக. ஏன்னு சொன்னால் இப்போ மெயினாக வந்து ஃபோன் டீல் பண்ணுறது வந்து இப்போ கிஷோ தான் வந்து.
கிஷோர்
ஸோ எங்கள்ட்ட சேனல் நம்பர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த சேனல் நம்பர்லேருந்து கிஷோ கிட்ட கேட்பாங்க, கண்டிப்பாக வந்து நான் இவங்க கூட கொஞ்சம் பேசணும், கால் கொடுங்க, இல்லை சொன்னால் அவங்கள்ட்ட பர்சனல் நம்பர் தாங்க அப்படின்னு சொல்லி கிஷோட்ட சொன்னால் வந்து கிஷோ வந்து அவங்ககிட்ட வந்து கொடுக்குறோம். அதுக்கு அப்புறம் வந்து ஒரு சில பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன். ஸோ அதில் ஒருத்தங்களா இருப்பாங்களா இல்லை பேசலையா அப்படின்லாம் சொல்லி வந்து தெரியாது. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து ரொம்ப thanks சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொன்னால், அதுவும் இல்லாமல் இந்த பார்சல் வந்து நம்ம நாட்டில் அதுவும் எஃப்னா கைதடியிலேருந்து வந்து என்று சொல்லி சொன்னதும் என்ன சொன்னால் ஃபோன் கால்லேயே வந்து சொல்லிட்டானே, இப்படி எஃப்னா கைதடியிலேருந்து தான் வந்திருக்கா பார்சல் அப்படின்னு சொல்லி. அப்போ யார் அப்போ அது நம்ம நம்ம என்னது ஒன்று ஆர்டர் பண்ணவும் இல்லை, இப்போ சடன்லி வந்து யார்கிட்டையும் அட்ரஸ் கொடுக்கவும் இல்லை. அப்போ வீடு தேடி ஒரு பார்சல் வந்திருக்குன்னு சொன்னால் வந்து ஆறாயிரம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் அப்புறம் வந்து கிஷோர்ட்ட கேட்டேன், இப்படி யாரும் சொன்னவங்களான்னு. அவனு சொன்னால் அவன் சொல்லலை. பட் வந்து ஒருத்தவங்க வந்து அட்ரஸ் கேட்டவங்க சப்போஸ் வந்து அவங்கள இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக வேண்டி அவங்க கூட வந்து பேசியிருந்தான். ஸோ வந்து அவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கொள்கிறோம். உங்களை வந்து நாங்கள் பார்க்கல, ஆனால் எங்களை வந்து நீங்கள் நிறைய காணொலியில் வந்து பார்த்துருக்கிறீங்க.
உண்மையாக வந்து இந்த ஷர்ட்டெல்லாம் வந்து உண்மையாக நல்ல விலை விலை இருக்குது உண்மையாக வந்து.
ரொம்ப காஸ்ட்லியானது எல்லாமே. ம்
ஏன்னாடா இப்போ சாதாரணமான ஒரு ஷர்ட்டு இப்போ ஒரு நார்மலாக வாங்குறேன்னா கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபா ரேஞ்சுக்குள்ளே வந்து வாங்கலாம். அதாவது நார்மலாக போடுற டிஷர்ட் எல்லாம் இருக்கட்டும் வந்து.
ம் ஆமாம்.
ஆனால் இதெல்லாம் வந்து உண்மையாக கொஞ்சம் காஸ்ட்லியானது.
ம்
ஸோ உண்மையாக எங்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுடைய டீமில் இருக்கிற கிஷோத்தா இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சேர்த்து அனுப்பியிருக்க வந்து உண்மையிலே வந்து ஒரு சந்தோஷமானது.
ம்
ஒன்றை பேர் தான் காணல, உனக்கு தனி ஏதோ ஒரு பார்சல் இது விடக்கூடாது நம்ம. சரியா? இதை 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 நோட் பண்ணி வை, திரும்ப திரும்ப வந்து பார்க்கணும்.
ரைட், ஓகே, காரணங்கள் இருக்கலாம், அது என்ன ஏதுன்னு சொல்லி வந்து தெரியாது.
அழுது போகிறது
ஓகே, உண்மையில வந்து நாங்கள் ரொம்ப thanks சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து நந்தனாவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கொள்ளணும். அந்த அதை ஒரு வீடியோ எடுக்கலன்னு சொன்னால் ரீசெண்டாக வந்தாப்புல வந்துட்டு அவர் சின்ன ஒரு பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணியிருந்து அவர் வந்து அடுத்த நாள் வந்து முடிஞ்சால் வந்து கலந்து கொள்ளுங்க தம்பி, திரும்ப வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக
அவர் வந்து எங்களுக்கு தான் டைம் கிடைக்கல, எல்லா பக்கத்தாலையும் ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். அதுவும் இந்த எட்டாம் மாதங்கள்லாம் வந்து வந்து கட்டும் பொறுக்கக்கூடிய ஒரு மாதம் வந்து ஸோ அப்படியே டைட் ஆகிட்டு.
அதான் உண்மை.
ஸோ அதனால தான் கொஞ்ச நாளாக அந்த சேனலில் கண்டினியூவான வீடியோக்கள் வந்து வரல.
அது ஏனெண்டா ஒட்டு மொத்தமாக வந்து எல்லாருமே அந்த டைம் தான் வெக்கேஷன் வருவாங்க.
ம்
ஸோ வரைக்கும் தான் அந்த கொஞ்சம் அடிபடி நடக்கிறதுன்னு, அதாவது டைம் இல்லாமல் போகிறது, மற்றபடி வர ஒன்றும் இல்லை.
ஆ ம் யா, ஸோ ஓகே, ம் அதாவது அவருக்கு ஒரு திறமை ஒன்று இருக்கு, சிரிச்சு காட்டுறது. அது அப்படி சிரிச்சு காட்டுறாரு சும்மா.
சும்மா சும்மா டேய்.
ஓகே ஓகே ம் ம்
நன்றி. உண்மையிலே வந்து சந்திக்க வந்து எல்லாருக்குமே வந்து நன்றி. அண்ணா அதை தாண்டி இன்னும் நிறைய பேர் கோலெல்லாம் எடுத்துருந்தவங்க. ரெண்டு பர்த்டேக்கு அப்புறம் வந்து நான் பெருசாக அந்த வீடியோவில் சொல்லலை, அந்த பர்த்டேக்கெல்லாம் வந்து விஷ் பண்ணியிருந்தவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ நிறைய நாளைக்கு பிறகு வந்து நானும் அவனும் சந்திச்சிருக்கோம்.
ம் ஆமாம்
வருவோம், சந்திச்சுட்டு வருவோம், போவோம்.
ம்
இதுக்கப்புறமா வந்து எப்படியும் தொடர்ச்சியாக காணொலியில் வரும், வாரத்துக்குரிய ட்ரை பண்ணுவோம் நாங்கள் வந்து.
ம் ம்
ஸோ அதை தாண்டி வந்து இப்போ நிறைய பேர் கேட்பீங்கள், அந்த உதவி காணொலிகள் விளக்கங்கள் என்ன, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்து சந்திச்சுட்டு போனவங்களும் அதான் சொல்கிறாங்க, உங்களுக்கு சேஃபண்டாக நீங்கள் செய்யலாம்னு சொல்லி. எந்த வகையில் சேஃப்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் கவர்மெண்ட்டோட ஒத்துழைச்சி செஞ்சால் எந்த வித பிரச்சனையும் இல்லை, யாரும் என்னவும் செய்ய இயலாது, அதான் உண்மை.
ம்
அந்த வகையில் வந்து நாங்கள் கண்டிப்பாக அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கோம் எடுத்துக்கொண்டிருக்கோம்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்
ஸோ அது சக்ஸஸ் ஆகினா திரும்பியும் மீண்டும் தொடரும். என்ன
தொடரலாம். ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து என்ன நடக்கு எது நடக்குன்னு சொல்லி வந்து சொல்ல தெரியாது வந்து. ஓகே, உண்மையில வந்து டென்மார்க்கில் இருக்கிற அப்பத்துறை அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். ஸோ அண்ட் வந்து இந்த பார்சலை இங்கே அனுப்பி வச்சிருந்த லவீந்திர அண்ணாவுக்கு வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.